என் செல்ல குழந்தையே, இன்று இந்த நாள் முழுவதும் உன் வாழ்க்கையில் உனக்கான பேரதிர்ஷ்டத்தை உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தக்கூடிய நாளாக கிடைத்திருக்கின்றது. இந்த நாளில் உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்க வேண்டும் என்று நான் நினைக்கின்றேனோ அதுவெல்லாம் நிச்சயமாக உனக்கு நிறைவாக நடக்க வேண்டும். நீ எதிர்பார்க்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்தே தீர வேண்டும். எந்த இடத்திலும் நீ எதையும் இழந்து விடாமல் சந்தோஷமாக இந்த வாழ்க்கையை எதிர்கொள்ள நீ தயாராக இருக்க வேண்டும். உன்னை சுற்றி வந்து நான் உனக்கு தரக்கூடிய இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக ஆனந்தப்படுத்த வேண்டும். நாம் எதையும் இழந்து விட்டோமா அல்லது இந்த வாழ்க்கையில் எதையும் நாம் தொலைத்து விட்டோமா என்கின்ற பேச்சுக்கெல்லாம் இனி இடமில்லை. நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக நடக்கப் போகின்றது. நீ எதிர்பார்க்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை நிச்சயமாக பேரானந்தப்படுத்தப் போகின்றது என்பதனை நீ மறந்து விடாதே. இனிமேலும் நீ வருந்தியதும் வேதனைப்பட்டதும் அத்தனையும் முடிந்து இனி உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். நான் இருந்து உனக்கு தர வேண்டிய விஷயங்கள் அத்தனையும் இனி இந்த வாழ்க்கையை என்னாலும் உன்னுடையதாக மாற்றி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கையை நம் வசமாக்கி கொடுக்க வேண்டியது உன்னுடைய பொறுப்பு. உனக்காக இந்த வாழ்க்கை என்ன கொடுத்தது, ஏது கொடுத்தது என்பதனை நீ புரிந்து கொண்டு உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் நிறைவாக நான் கொண்டு வந்து தருகின்றேன். இன்று நான் காண்பித்திருக்கின்ற இலை என்னவென்று நான் சொல்லாமலேயே உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். இந்த இலையை தொட்டால் இன்று அதிசயம் நடக்கும் என்பதும் உனக்கு தெரியும். அம்மா, ஒவ்வொரு முறையும் நீ சொல்லிக் கொண்டிருக்கிறாயே, இந்த இலையை தொட்டால் எனக்கு அதிசயம் நடக்கும் என்று நான் தெரியாமலா இருக்கிறேன்? நீ எதற்காக மெனக்கெட்டு ஒவ்வொரு முறையும் சொல்லிக் கொண்டிருக்கிறாய் என்று நீ கேட்கலாம். என் குழந்தையே, உன் தாயானவள் என்னுடைய வார்த்தைகள் எப்பொழுதுமே என் பிள்ளைக்கு நடக்கக்கூடிய நன்மைகளை நிறைவாக எடுத்துச் சொல்லக்கூடியதாக இருக்கும். என் குழந்தையின் வாழ்க்கையில் பெற வேண்டிய ஒவ்வொரு அதிசய மாற்றங்களையும் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தக்கூடியதாக இருக்கும். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று சொல்லி என் குழந்தை நீ எந்த இடத்திலும் வருந்தாமல் உனக்காக இந்த வாழ்க்கை தருகின்ற ஒவ்வொரு மாற்றங்களையும் நீ உறுதியாக உணரும்படி உனக்கான பேரதிசயங்களை நிச்சயமாக இந்த வாழ்க்கை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
என்ன வேண்டும் என்று வேண்டி நின்றாலும், எது வேண்டும் என்று என் குழந்தை நீ விரும்பி நின்றாலும் அதையெல்லாம் நான் எங்கிருந்தாலும் உனக்கு கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன். நான் சொல்வது புரியவில்லையா? என்னுடைய குழந்தைகள் பலருக்கும் இந்த இலையை தொடுவது சாத்தியமற்ற ஒரு விஷயமாக இருக்கும். வெளியே வேலைக்கு சென்றவர்களும் வேறு இடத்தில் தங்கி இருப்பவர்களுக்கும் இது போன்ற வாய்ப்புகள் கிடைப்பது சற்று கடினம் அல்லவா? அது போன்று இருக்கின்ற பிள்ளைகளும் இன்று நிச்சயமாக இந்த இலையினுடைய மகிமையை உணர்ந்து அதனால் கிடைக்கக்கூடிய பலன்களை நிச்சயமாக பெற வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். இந்த விஷயம் என் குழந்தையின் வாழ்க்கையில் ஒரு அதிசயத்தை நடத்தப் போகிறது என்பதனை நான் தெரிந்து கொண்டதனால் மட்டும்தான் இன்று இந்த உண்மையை உன்னிடத்தில் நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். என்ன வேண்டும் என்று நீ விரும்பினாலும் உனக்கு யாரும் கொடுக்கவில்லையே என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்ற நேரங்கள் உனக்கு நிறைய இருந்திருக்கிறது. ஆனால் நான் இருக்கும் வரை உன்னிடத்தில் நான் சொல்வது எல்லாம் ஒன்றே ஒன்றுதான். அத்தனையும் உனக்கு நல்லதை நடத்தும். அத்தனை விஷயங்களும் உன் வாழ்க்கையில் உனக்கு பேரானந்தத்தை நிச்சயமாக கொடுக்கும். இனி நடப்பது ஒவ்வொன்றும் உன்னை சுற்றி வந்து உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் ஒரு சேர கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி எல்லாமுமாக இந்த வாழ்க்கையை நீ நிறைவாக அடைய வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்க வேண்டும் அல்லவா? என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை ஏகப்பட்ட கஷ்டங்களை கொடுத்து விட்டது. இதை நான் அறியாமல் இல்லை. இந்த வாழ்க்கையில் நீ சந்திக்கின்ற ஒவ்வொரு துன்பங்களும் நிச்சயமாக உனக்குள் இருந்து உனக்கான மிகுதியான மாற்றங்களை தந்து கொண்டுதான் இருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. இனிமேல் என்ன நடந்தாலும் இதையெல்லாம் நீ சரியான புரிதலோடு தெரிந்து கொண்டு உன்னுடைய வெற்றியை நிச்சயமாக என் பிள்ளை நீ உறுதி செய்து கொண்டால் அது போதும். இனி என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நீ நீயாக இருக்க வேண்டும். இன்று நான் உன் கண் முன்னால் காண்பித்திருக்கின்ற இந்த இலை அரச இலை. சங்கடகர சதுர்த்தி நாளான இன்று விநாயக பெருமானுக்கு உகந்த இந்த இலை நிச்சயமாக உன் கண்ணில் படும் பொழுது உன் வாழ்க்கையில் உனக்கான பல மாற்றங்கள் நடந்தே தீரும். உனக்கான பல நல்ல விஷயங்கள் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்தே தீரும்.
என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று என் குழந்தை நீ விரும்பி நிற்கின்றாயோ அதையெல்லாம் நான் உனக்கு சரியாகவும் தரமானதாகவும் எப்பொழுதும் கொடுக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அதுவே போதும். நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத ஒரு விஷயம் உனக்கு நடக்கும். நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத ஒரு நன்மை உன் வாழ்க்கையில் கிடைக்கும். சங்கடகர சதுர்த்தி நாளில் விநாயக பெருமானுக்கு உகந்த இந்த இலையை நீ தொடும் பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நிச்சயமாக உனக்கு பேரதிசயங்களை நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை சுற்றி நான் உனக்கு இந்த இலையை கொண்டு வந்து காண்பிக்கிறேன் என்றால் நிச்சயமாக அதன் மகிமையை உணர்ந்து நீ உனக்கான வெற்றியை ஒரு சேர பெற்றுக்கொள்ள தயாராகிவிடு. எத்தனை தடங்கல்கள் வந்தாலும் நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கே உனக்கானதாக நடந்தே தீரும் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ எதிர்பார்க்கின்ற இந்த உண்மைகள் இனி உனக்கான நம்பிக்கையை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன் முன்னால் நிற்கின்ற இந்த நேரங்களில் உனக்கான அதிசயங்களை எல்லாம் நடத்தப் போகின்ற இந்த தருணங்களில் நீ அடையப் போகின்ற ஒவ்வொரு வெற்றியும் உன்னை நிச்சயமாக சந்தோஷப்படுத்தும். நீ அடையப் போகின்ற ஒவ்வொரு மாற்றங்களும் நிச்சயமாக உனக்குள் இந்த வாழ்க்கையை நிச்சயமாக பேரானந்தப்படுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதற்காகவும் வருந்தியும் வேதனைப்பட்டும் நிற்காதே. சட்டென்று ஒரு நொடியில் இந்த வாழ்க்கை உனக்கு மாறிவிடும். அந்த ஒரு மாற்றத்தை இன்று இந்த அரச இலையை தொட்டு உனக்கு நான் கொடுக்க வந்திருக்கின்றேன். உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாம் உச்சத்தில் நிற்கும் பொழுது, உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறக்கூடிய கட்டாயத்தில் இருக்கும் பொழுது, அந்த இடத்தில் உனக்கு அந்த வெற்றியை உறுதி செய்து கொடுப்பது நானாக இருப்பேன் என்பது நீ நன்கு அறிந்த உண்மைதானே. அதைத்தான் இன்றும் நான் உனக்கு செய்துவிட எண்ணுகிறேன். இன்றும் உன் வாழ்க்கையில் இதையெல்லாம் நான் நடத்திவிட துடித்து கொண்டிருக்கின்றேன். அது நடந்து விட்டதே, இது நடந்து விட்டதே என்று சொல்லி நீ வருத்தப்பட்டது எல்லாமும் போதும். இனி உனக்கு நடப்பது ஒவ்வொன்றும் நிச்சயமாக உனக்கான நம்பிக்கையையும் உன்னுடைய எதிர்காலத்தையும் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே.
உன்னோடு என்றும் நான் உனக்காக இருக்கிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். நான் இருந்து உனக்கு நடத்தக்கூடிய இந்த மாற்றங்களை எல்லாம் என் பிள்ளை நீ நிச்சயமாக உணரத்தான் போகின்றாய். எதனால் இத்தனை கஷ்டங்கள் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்தது என்று நீ ஒரு முறை சிந்தித்திருந்தால் உன்னை சூழ்ந்து வந்த இந்த மனிதர்களினுடைய சூழ்ச்சிகள் எல்லாம் என்னவென்று நீ தெரிந்து கொண்டிருப்பாய். எதற்காக இவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் வந்து இத்தனை பெரிய பிரச்சனைகளை உனக்கு கொடுத்திருந்தார்கள் என்பதனை நீ சரியாக தெரிந்து கொண்டிருப்பாய். நடப்பது எல்லாமும் உன்னுடைய நன்மைக்கும் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற மிகப்பெரிய உண்மைகளை உனக்கு எடுத்துச் சொல்வதற்கும் தான் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. எதிர்வரக்கூடிய நேரங்கள் எப்பொழுதுமே உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தட்டும். இனி வரக்கூடிய நாட்கள் உன் வாழ்க்கையில் உனக்கு சந்தோஷத்தை உன் கண் முன்னால் உனக்கு உணர்த்தி கொடுக்கட்டும். எத்தனையோ இழந்து விட்டோம், இனிமேல் இங்கு இழப்பதற்கென்று எதுவுமே இல்லை. இந்த வாழ்க்கையில் நாம் தொலைப்பதற்கென்று எந்த விஷயங்களும் இல்லை. நடந்து முடிந்தது எல்லாம் முடிந்ததாக இருக்கட்டும். இனி நடக்கக்கூடிய நன்மைகளை நீ என்னவென்று சற்று திரும்பிப்பார். இந்த வாழ்க்கையில் உன்னை சூழ்ந்து வருகின்ற உண்மைகளை எல்லாம் நீ என்னவென்று சற்று ஏற்றுக்கொண்டு பார். இனிமேல் நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு மிகப்பெரிய சந்தோஷம் உன்னை தொடர்ந்து வருவதை நிச்சயமாக உன்னால் என்னவென்று புரிந்து கொள்ள முடியும். எந்த வேதனைகள் உன்னை தொடர்ந்து வந்து உன்னை ஆட்டி படைத்ததோ அந்த வேதனைகளை எல்லாம் கடந்து நீ நல்லபடியாக இந்த வாழ்க்கையை வாழப்போகிறாய். இந்த துன்பங்களை எல்லாம் தாண்டி பேரதிசயமான ஒரு வாழ்க்கைக்கு உன்னை நீ தயார்படுத்தப் போகிறாய். இனி நடப்பது ஒவ்வொன்றும் உனக்கே உனக்கான சந்தோஷத்தை உன் கண் முன்னால் உனக்கு எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எதற்காகவும் என் பிள்ளை நீ கலங்கி விடாதே. எந்த சூழ்நிலைக்காகவும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் நீ வருத்தப்பட்டு நிற்காதே. உன்னோடு நான் இருக்கின்ற நேரங்கள் இனி உனக்கு உனக்கான விஷயங்களை நிச்சயமாக எடுத்து தரத்தான் போகின்றது. இனி எந்த கவலைகளும் இன்றி என் பிள்ளைக்கான ஒரு வாழ்க்கையை நான் உறுதியாக உனக்கு தருவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும்.
சரிவர இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன வேண்டும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் உன்னை சூழ்ந்து வருகின்ற அத்தனையும் இனி உன்னை நிச்சயமாக பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனிமேல் எந்த இடத்திலும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையை நீ விட்டு விடாதே. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் இனி உனக்கான சந்தோஷங்களை நிறைவாக எடுத்துச் சொல்லாமல் போய்விடாது. எந்த இடத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கான மகிழ்ச்சியை தந்து விடாமல் போய்விடாது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். கடந்து வந்த பாதைகள் இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுத்த உண்மைகள் என்று இவை எல்லாமுமே உன்னை இனிமேல் பேரானந்தப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள். எதிர்வரக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றுமே இனி உனக்கு உச்சகட்ட நம்பிக்கையை ஒரு சேர கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது உனக்கான நம்பிக்கையை நீ என்னவென்று தெரிந்து கொள்ளும் பொழுது எதிர்வரக்கூடிய சந்தர்ப்பங்களும் எதிர்வரக்கூடிய சூழ்நிலைகளும் உனக்கு நீ நிச்சயமாக நடத்திவிடக்கூடிய காலகட்டம் கைகூடி வந்துவிட்டது. இனி உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் உனக்கான பேரதிசயங்களை உன் கண் முன்னால் நிறைவாக நடத்தி கொடுக்கட்டும். மேலும் மேலும் உனக்கான உண்மைகளை எல்லாம் நிச்சயமாக உனக்கு என்னவென்று எடுத்துச் சொல்லட்டும். சர்வ நிச்சயமான வாழ்க்கை உன்னை மனமகிழ்ச்சியோடு தயார்படுத்தி கொண்டிருக்கின்றது. தேவையற்ற எண்ணங்களும் தேவையற்ற சிந்தனைகளும் உன்னை விட்டு தானாகவே விலகி ஓடப் போகின்றது. இதையெல்லாம் உணர்ந்தால் இனி என்னாலும் உனக்கு சந்தோஷமே நிரந்தரமாக இருக்கும் என்பதனை புரிந்து கொள். விநாயக பெருமானுக்கு உகந்த அரச இலையை தொட்டு இன்று இந்த வாழ்க்கையில் உனக்கான நிறைவான நம்பிக்கையை நீ என்னிடத்திலிருந்து பெற்றிருக்கிறாய் என்பதனை மறந்து விடாதே. இனி எந்த சூழ்நிலையும் உனக்கான வெற்றியை நிச்சயமாக உனக்கு உறுதி செய்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். நடக்கக்கூடிய விஷயங்கள் நன்மைகளை எடுத்துச் சொல்லும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கான சந்தோஷங்களை ஒரு சேர எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். இனி என்றும் என்றென்றும் உனக்கான மகிழ்ச்சிக்கு நான் பொறுப்பாவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து தருவதை நீ ஒருபோதும் விட்டும் விடாதே. காரணமில்லாமல் எதுவும் உன்னை தேடி வருவது கிடையாது. உன் தாயானவள் நானும் உன்னை காரணமில்லாமல் சந்திக்க வருவது கிடையாது. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.